Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ஈவினிங் டைமில் ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடத்தில் செய்யக்கூடிய snacks recipe. டீ போகிற நேரத்தில் சட்டுன்னு செய்து முடிச்சிடலாம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா இந்த முறையில் நீங்கள் ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடனே காலி ஆகிடும், தட்டில் ஒன்று கூட மிஞ்சாதுங்க. இந்த ஸ்நாக்ஸ் வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த snacks recipe பார்க்கலாம். இப்போ ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, மாவெல்லாம் ஜலிச்சிட்டு எடுத்திருக்கேன். இதில் 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி தட்டிட்டு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை மல்லி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், தேவைக்கு ஏற்ப உப்பு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். பேக்கிங் சோடான்றது ஆப்பத்து சோடா. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம போண்டா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது, மீடியமான பக்குவத்தில் இருக்கணும். இப்போ மாவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம போண்டா பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ சூடான எண்ணெயை சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம போண்டா பொரிச்சிக்கலாம். இப்போ போண்டா பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு உங்களுக்கு எந்த சைஸில் போண்டா வேணுமோ விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுக்குங்க. இப்போ நான் மீடியம் சைஸில் போண்டா போட்டிருக்கேன். இது மிதமான தீயிலே வேகட்டும். இப்போ நம்ம போட்ட போண்டா வந்து மிதமான தீயிலே ஒரு சைடு செவந்திருக்கு. செவந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டு மிதமான தீயிலே மறுபடியும் வேகட்டுங்க. நல்லா செவந்து வரணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி நல்லா எண்ணெயினுடைய சடசடப்பெல்லாம் அடங்கி நல்லா அருமையாக வந்திருக்கு பாருங்கள் போண்டா. இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். இதுக்கு சைடிஷ்லாம் எதுவும் தேவை கிடையாதுங்க. இந்த மாதிரி நீங்கள் போண்டா செஞ்சு கொடுத்தீங்கன்னா செஞ்ச உடனே தட்டில் ஒன்று கூட மிஞ்சாதுங்க, சீக்கிரம் காலி ஆகிடும். டீ போகிற நேரத்தில் சட்டுன்னு செய்து முடிச்சிடலாம். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டு அடம்பிடிக்கும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியாக வீட்டிலே செய்து கொடுக்கலாங்க. அதிகம் பொருளும் தேவைப்படுது. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த snacks recipe வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.